ஹலோ.
சொல்லுங்க.
ஆ மேடம் வணக்கம். நான் வந்து சந்தோஷ் செட்டியார்னு சொல்லிட்டு விழுப்புரம் மாவட்ட வாணியர் சங்கத்துடைய செக்ரட்டரி பேசுகிறேன்.
சரி.
ஒரு செவன் டேஸ் முன்னாடி வந்து ஒரு லூலு தேவா ஜம்லான்னு ஒருத்தவங்க வச்சு மீட்டிங் ஒரு இன்டர்வியூ ஒன்று போட்டிருக்கீங்க Veera டாக்ஸில்.
ஸ்ட்ரைட்டு தான். ஆமா.
ஆமாம், அவங்க வந்து எங்களுடைய சமுதாய குலதெய்வம் கண்ணகியை வந்து பற்றி ரொம்ப இழிவாக ரொம்ப தப்பாக வந்து பேசியிருக்காங்க. நீங்களும் சிரிச்சுக்கிட்டு ஒரு பெண் குலத்தையே இழிவு பண்ற மாதிரி அந்த இன்டர்வியூ இருக்கு.
நீ யாருங்க?
ரொம்ப நான் யாருங்களா? அதான் நான் சொன்னேன்ல, விழுப்புரம் மாவட்டத்துடைய வாணியர் சங்கத்துடைய செக்ரட்டரி.
ஆ, என் என் நம்பர் யார் கொடுத்தா?
உங்க நம்பர் வந்து நம்மளுடைய தோழர் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. உங்க அந்த யூடியூப் சேனலுடைய யூடியூப் சேனலுடைய உங்க உங்க வீரா டாக்ஸோடைய ஓனருடைய நம்பர் எனக்கு கிடைக்குமா கொஞ்சம்?
அதான் யார்? நான் தானே போட்டேன், என்கிட்டயே பேசுங்க.
சரி, நான் ஆல்ரெடி சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சரி, அதான் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் தான் கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ம். இல்ல, ஆக்சுவலா அதுல என்ன என்ன தப்பா மீன் பண்ணிருக்காங்க என்னன்னு நான் கேக்குறேன்.
என்ன பேசியிருக்காங்க, என்ன என்ன மீன் பண்ணிருக்காங்கன்னா, என்ன கேர கண்ணகி கே கோவலனை விட்டு கண்ணகி தனியா இருக்கும்போது வேற என்ன பண்ணுவாங்க, பாவம் கேரட்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. இது எந்த விதத்துல எடுத்துக்க முடியும்?
நீங்க நீங்க அதுக்கு வந்து அவங்க இல்ல இல்ல அவங்க மேல தானே நீங்க பேசணும்.
ஒரு தமிழ்நாட்டுடைய ஏங்க அவங்க பேர்ல இல்ல, யூடியூப் சேனல் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். யூடியூப் யூடியூப் சேனல் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
யூடியூப் சேனல் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுல்ல.
ஃபுல்லாவே என்ன உங்களுடைய வீடியோஸ் ஃபுல்லாவே அந்த மாதிரி தான் இருக்கு. டபுள் மீனிங் வீடியோவா போட்டுன்னு இருக்கீங்க. ஒரு பெண் குலத்தையே இழிவு பண்ற மாதிரி இருக்கு.
ஏங்க, நீ உங்களுக்கு என் நம்பர் யார் கொடுத்தா?
உங்களுடைய நம்பர் வந்து என்னுடைய தோழர் தான் கொடுத்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ உங்கள்கிட்ட
அதான் உங்க தோழர் பேர் என்ன?
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன இப்ப நீங்க எப்படி பேசுவீங்க?
இது என்னடி இது? கூட என்கிட்ட பேசுவான். என்னடி?
நாங்க சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். வீரா டாக்ஸுக்கு ஓனருடைய
ஹலோ, யாருங்க? ஹலோ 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 ஒரு நிமிஷம். ஹலோ, யார்?
என் பேரு சந்தோஷ் சார், ஓகேங்களா?
ஓகே,
நான் விழுப்புரம் மாவட்டத்துடைய செக்ரட்டரி, விழுப்புரம் வாணிகர் சங்கத்துடைய செக்ரட்டரியா இருக்கு.
சரி. எந்த மாநில சங்கம்?
விழுப்புரம் மாவட்ட வாணிகர் சங்கம். வாணிகர் சங்கம்ன்றது தமிழ்நாடு முழுவதும் வந்து இருக்கு நம்மளுடைய அமைப்பு.
சரி, ஓகே.
செட்டியார் செட்டியார்கள் செட்டியார் சமுதாயத்துல ஒரு உட்பிரிவு.
சரி, ஓகே சார்.
செட்டியார் சமுதாயத்துடைய குலதெய்வமா இருக்கக்கூடிய கண்ணகியை இழிவு பண்ற மாதிரி லூலு லூலு தேவா ஜம்லான்னு ஒருத்தரை வச்சு இன்டர்வியூ போட்டிருக்கீங்க நீங்க.
சரி சார். ஓகே.
அதுல என்ன சொல்றாங்க அவங்க?
இன்டர்வியூ அவங்க யார்? நாங்கள் பேசியிருக்கோமா, லூலு தேவா பேசியிருக்காங்களா?
லூலு அவங்க தான் பேசியிருக்காங்க.
சரி, ஓகே.
அவங்க என்னன்றாங்க, அவன் கோவலன் கண்ணகியை விட்டு கோவலன் பிரிஞ்சு போன பின்னாடி கண்ணகி என்ன பண்ணுவாங்க பாவம்,
ம்.
பாத்தீங்க கே நீங்க ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்துட்டு தான் போடுறீங்களா இல்லை எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு.
ம் பார்த்துட்டு தான் பார்த்துட்டு தான் போடுறோம்.
இல்லை, இது எந்த விதத்துல ஒரு குலதெய்வமா வந்து வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய கண்ணகியை வந்து தமிழ்நாட்டுடைய பெண்கள்லாம் வந்து அவங்க ஒரு பத்தினி தெய்வம் எல்லாம் வந்து இப்போ இப்போ பெண்களுடைய முன்னுதாரணமா எடுத்து இப்போ அவங்க அவங்கள வந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அப்படிப்பட்ட கண்ணகியை வந்து இவ்வளோ இழிவா வந்து பேசி நீங்க போட்டிருக்கிறது எங்களுடைய சமுதாயத்தோட தெய்வம் அவங்க.
சரி, நாங்கள் பேசியிருக்கோமா?
சார், அவங்க தான் பேசியிருக்காங்க. இன்டர்வியூ எடுக்கிறவங்க
யார் பேசியிருக்கா? யார் பேசியிருக்கா?
லூலு லூலு தேவா ஜம்லான்றவங்க தான் பேசியிருக்காங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? அதை உங்க சேனல்ல நீங்க போட்டிருக்கீங்க.
ஓ ஆமாம்,
நீங்க ஒரு நீங்க வந்து அவங்கள அவங்கள பத்தி பேசி ஏதாவது போட்டிருந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. நீங்க எப்படி எங்க சமுதாய குலதெய்வத்தை பத்தி பேசுறத இந்த மாதிரி இவ்வளோ இழிவா பே பேசுறத உங்க சேனல்ல எப்படி நீங்க போடுவீங்க?
சரி. பேசுனது நாங்கள் பேசலையே சார், நீங்கள் பேசுனவங்கள தானே கேட்க முடியும்.
நான் யூடியூப் சேனல் மேலேயும் அவங்க மேலேயும் சைபர் கிரைம்ல இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு பூரா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார், சரி சார்,
நான் சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம்.
சரி சார். அதுக்கு நீங்கள் லூலு தேவா பேசினா லூலு தேவா தான் சார் கேட்க முடியும். அது நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
சரி, நீங்கள் அவங்க நம்பர் அவங்க நம்பரை கொடுங்க, நான் அவங்கள்ட்ட கேட்குறேன்.
அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி பாருங்கள் சார்.
கொடுங்க அவங்க நம்பரை. இல்லை, அவங்க நம்பரை கொடுங்க சார். நீங்கள் தானே கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்தீங்களா? உங்கள்கிட்ட நம்பர் இல்லாமல் எப்படி இன்டர்வியூ எடுத்துட்டீங்க?
உங்களுக்கு யார் சார் நம்பர் கொடுத்தது?
எங்கள் தோழர் கொடுத்தாங்க, அதை சொல்ல வேண்டிய இது இல்லை எங்களுக்கு.
அவர் பேர் சார்? அவர் பேர் சார்?
யாரோ கொடுத்தாங்க உங்களுக்கு, யாரோ கொடுத்தாங்க சார். நீங்கள்
அவரோட நம்பர் கொஞ்சம் அவரோட நம்பர் கொஞ்சம் சொல்கிறீங்களா? உங்களுக்கு நம்பர் கொடுத்தவரோட.
நீங்கள் லூ நீங்கள் லூலுவோடைய நம்பரை சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் தானே கால் பண்ணீங்க, நம்பர் சொல்லுங்கள். நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
நீங்கள் நீங்கள் அவங்க நம்பர் கொடுங்க சார். அவங்க தானே பேசுனாங்கன்றீங்க.
ஓகே சார், கண்டிப்பாக தரேன்.
உங்கள் சேனலில் போட்டு நீங்கள் காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, நீங்கள் காசு சம்பாதிக்கிறது எங்கள் எங்கள் குலதெய்வம் தான் கிடச்சதா உங்களுக்கு?
அவங்க எனக்கு பிரச்சனை இல்லை சார். சார் எனக்கு ப்ராப்ளம் இல்லை சார். இதில் இதனால எனக்கு காசு சம்பாதிக்கிற ஒரு விஷயம் இல்லை.
இல்லை, அப்புறம் என்ன இவ்வளோ படும் கேவலமாக பேசி நீங்கிறீங்களே, படும் கேவலமா இருக்கு.
நான் டெலீட் பண்ணிட்டு போகிறதா டெலீட் பண்ணிட்டு போயிடுவேன்.
இதெல்லாம் வந்து பார்க்க முடியுதா?
நாங்கள் பேசலை சார். திருப்பி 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 சொல்கிறேன்.
மூஞ்சி சலிக்கிற மாதிரி இருக்கு.
ஹலோ சார், ஹலோ சார், உங்களுக்கு யார் நம்பர் கொடுத்தாங்களோ?
ஏன் உங்க ஆங்கர் பேசவே இல்லையா? உங்க ஆங்கர் பேசவே இல்லையா? என்ன டாய்ஸ் யூஸ் பண்ணுவாங்க?
ஆங்கர் பேசல. ஆங்கர் கண்ணகி கண்ணகி மேடம் பற்றி எதுவுமே கேட்கல.
அப்புறம் வேற எதுவும் பேசல. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இனிமையா இருக்கா?
அவங்க கண்ணகி மேடம் கண்ணகி கண்ணகி மேடம் பற்றி எங்கள் ஆங்கர் எதுவுமே கேட்கல.
ஏங்க நீங்க அதை கட் பண்ணிட்டு போட வேண்டியதுதானங்க?
அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எதுவும் கேட்கல. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பற்றி அவங்க கேட்கல சார்.
நீங்க கட் பண்ணிட்டு போட வேண்டியதுதானே?
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அப்புறம் ஏன் அவங்க பேசுறாங்க? அதை நீ கட் பண்ணிட்டு போட வேண்டியதுதானே?
எங்கள் ஆங்கர் எங்கள் ஆங்கர் எங் இருங்க ஒரு நிமிஷம்.
ஏங்க உங்க சேனல்ல வந்திருக்குல்ல, உங்க சேனல்ல வந்திருக்குல்ல, உங்க சேனல்ல வந்திருக்குல்ல, அப்புறம் என்ன அப்புறம் என்ன வார்த்தை யார் தான் இருந்தானே நீங்க அதுக்கு போட்டிருக்கீங்களா?
எங்கள் ஆங்கர் கண்ணகி மேடம் பற்றி எதுவும் கேட்கல. எங்கள் சேனலில் வந்திருக்கு சார். வார்த்தை யாரோடது சார்? வார்த்தை யாரோடது?
இந்த சேனல்ல வந்து பேசுறவங்க தான் வந்தது, அவங்களுடைய இதுதான்.
வார்த்தை யாரோடது சார்? அது எங்களுக்கு அது எங்களுக்கு தப்பான்னு தெரியாது சார். தப்புன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
உங்களுக்கு தப்புன்னு தெரியல இப்போ.
எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் போட்டிருப்பாங்க.
சரி, அந்த வீடியோ ரிமூவ் பண்ணு, அந்த வீடியோ ரிமூவ் பண்ண அப்போ.
இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது சார். நீங்கள் சொல்லி தான் சார் தெரியுது. உங்கள் நம்பர் கொடுத்தவங்க யாருன்னு சொல்லுங்கள் சார், நாங்கள் கே பேசி சொல்கிறோம்.
சரி, அந்த வீடியோ இல்லைங்க, அந்த வீடியோ ரிமூவ் பண்றீங்களா பண்ண மாட்டீங்களா? ஆ சொல்லுங்க,
கண்டிப்பாக பண்ணுறோம் சார், கண்டிப்பாக பண்ணுறோம்.
பண்ணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு பண்ணிட்டு என்ன டெலிட் பண்ணிட்டு எனக்கு இப்போ போடுறீங்க.
மாட்டோம்னு சொல்லலை.
நான் இப்போ எனக்கு சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டை நான் யாரோ நம்பர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் தவறு பண்ணிட்டு போவீங்க, என் நம்பருக்கு கிடைக்காம போயிருமா?
அதான் சார், உங்களுக்கு யார் நம்பர் உங்களுக்கு யார் நம்பர் கொடுத்தது? அப்படி எப்படி சார்? நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் இருங்க இருங்க நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது.
அப்புறம் ஆ அப்புறம் நான் இப்போ உங்க கம்ப்ளைண்ட்டை இப்போ நான் உங்களுக்கு இந்த இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுறேன்.
உங்கள் ஃபேஸ் நான் பார்த்ததில்ல. ஒரு கால் பண்ணி இதில் இருக்கேன் அதில் இருக்கேன்னு சொன்னால் நான் நம்ப முடியாது. யாருன்னு சொல்லுங்கள், நான் வெரிஃபை பண்ணிவிட்டு.
இந்த நம்பருக்கு complaint கொடுத்ததை ஷேர் பண்ணுறேன், கம்ப்ளைண்ட்டை ஷேர் பண்ணுறேன்.
அது what
நாளைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அதனால கம்ப்ளைண்ட் கொடுக்குறது கம்ப்ளைண்ட் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை சார்.
சரி ஆ சரி.
கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை சார்.
இப்போ நம்பர் இப்போ நம்பர் கிடச்சனால என்ன என்ன பண்ணிட்டு போகிறீங்க இப்போ?
நீங்கள் யாருன்னே தெரியாது சார் எனக்கு.